மிகப்பெரிய கோட்டீஸ்வரரும் பங்கு சந்தை முதலீட்டாளருமான P R சுந்தர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்தித்து அரசியல் குறித்து பேசியதாக புகைப்படம் ஒன்றை வெளியிட்டு இருந்தார். அதை பார்த்து தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவாளர்கள் கேலி செய்து கருத்துக்களை பதிவிட்டு இருந்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு அணில்களை வாயடைக்க வைத்து உள்ளார் சுந்தர்.
என் வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
நான் எங்கள் வீட்டுக்கார பேச்சை கூட கேட்க மாட்டேன், எங்கள் தலைவர் பேச்சை தான் கேட்பேன். ஈன்னு ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் இருந்தது. அந்த மாதிரி தற்கொலை கூட்டம்னு நினச்சிடாதீங்க என் மனைவியை. நிறைய பேர் என்னை வந்து கிண்டல் பண்ணுறது, அது என்னங்க அண்ணன் சீமான், அண்ணன் சீமான்றதை நானே ஒரு காலத்தில் கிண்டல் பண்ணியிருக்கிறேன். அவர் என்ன பதவியில் வகிக்கிறாரு, என்ன பதவியில்னு வகிக்கிறாருன்னு கேட்குற முண்டங்களுக்கு நான் சொல்கிறேன், ஏன் நீ ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு மா மாநில அந்தஸ்து பெறக்கூடிய கட்சியை நீ மாற்றி கம்மி, அதுக்கப்புறம் சொல்கிறேன் அவர் என்ன பதவியில் இருக்கிறாருன்ட்டு. முதல்ல வந்து என் ஒய்ஃபே வந்து உங்களுடைய ஃபேன்.
தன்னுடைய மனைவியே சீமானின் பேச்சுக்கு மிகப்பெரிய ரசிகை என்றும் எனக்கும் சீமானன் தான் என்றும் வெளிப்படையாக பேசியுள்ளார் P R சுந்தர். சீமானை நேரில் சந்தித்து இலங்கை தமிழர்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்றும் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு தபால் முறையில் வாக்களிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும் முறையிட்டதாக சந்தித்த பின் நோக்கம் குறித்து விளக்கியிருந்தார். நாம் தமிழர் கட்சியை படிக்காத பாமர மக்கள் மற்றும் அரசியல் தெரியாத இளைஞர்கள் மட்டும்தான் பின்பற்றுகிறார்கள் என்ற பிம்பத்தை திமுகவினர் உருவாக்க முயற்சி செய்து வரும் சூழலில் இதுபோன்ற பொருளாதார ஆளுமைகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் சீமானின் உடைய அரசியலை மிகவும் கூர்மையாக கவனித்து வருவதும் அவரிடம் மக்களின் பிரச்சனைகளை கொண்டு சேர்ப்பதும் அனைத்து தரப்பு மக்களுக்குமான கட்சி நாம் தமிழர் என்பது நிரூபணமாகிறது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த நபர்கள் சிலர் சீமான் என்ன முதலமைச்சரா அல்லது சட்டமன்ற உறுப்பினரா, அவரிடம் சொன்னால் கோரிக்கைகள் நிறைவேறுமா என்றெல்லாம் கேலி செய்து வரும் சம்பவங்களும் சமூக வலைதளங்களில் அரங்கேறுகிறது. இதற்கும் பதிலளித்த P R சுந்தர், ஒரு கட்சியை தொடங்கி அதற்கு மாநில அந்தஸ்து பெற்றுவிட்டு சீமானை கேள்வி கேளுங்கள் என குட்டி கதை பேசும் தலைவரின் தொண்டர்களுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் கிராமப்புறங்களில் தன்னிறைவான பொருளாதாரம் அடைய வேண்டும் எனவும் சீமானிடம் விவாதித்து உள்ளார். ஆனால் சீமான் தொடர்ச்சியாக தற்சார்பு பொருளாதாரம் குறித்தும் கிராமப்புற பொருளாதார வளர்ச்சியின் முக்கியத்துவம் குறித்தும் பல மேடைகளில் பேசியுள்ளார். பேசுவதை தாண்டி செயல் திட்டத்தையும் வகுத்து கொடுத்துள்ளார் என்றே சொல்லலாம். குறிப்பாக கிராமங்களில் இருந்து அதிக அளவு மக்கள் புலம்பெயர்ந்து நகரங்களுக்கு தஞ்சம் அடைவதை தடுக்க கிராமப்புறங்களிலேயே அவர்களின் தேவைகளை நிறைவடையுமாறு தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்றும் கூறி வருகிறார். கிராமப்புறங்களில் முக்கிய பொருளாதாரமாக பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு செய்தல், ஆடு மாடு பண்ணைகள் மற்றும் வேளாண்மை சார்ந்த பல்வேறு தொழில்கள் என இது அத்தனையும் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அதை அரசு பணியாகவும் மாற்றும் என்றும் சீமான் உறுதியளித்துள்ளார்.